சேக்கிழார் பெருமானுக்கு தில்லையிலே பெருமான் அடி எடுத்துக் கொடுத்த உலகெல்லாம் நம்புவதற்கு அந்த பாடலாக எல்லாமே உலகினுடைய உண்மையை கருதி ஏற்படுத்தப்பட்ட காரியங்கள். ஆன்மீக புருஷர்கள் அளவில்லாத அளவிலே இருக்கின்றார்கள். இன்றைக்கு எதற்காக இப்படி கோவில் வாசலிலும் முக்கியமான இடங்களிலும் எதற்காக பேச வேண்டும், இது என்ன தெரியாதா? இன்றைக்கு நம்முடைய கைபேசி திறந்தால் எல்லாமே அதுல வருது. ஆனால் அதற்கு மத்தியில் அறம் வளர்த்த நாய்
தற்போது இறைவனை பற்றிய சில வாழ்த்துக்கள்.
வீடு செல்வமும் இல்லை நின்று ஆகுமென் நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது, நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது குமடியர் பரமனைய பாடுவார் அடியார் குமடியர் எல்லார் பூசிய முனிவர்க்குமடியேன் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்குமடியேன் ஆரூரன் ஆரூர்.
பேரு முருகன். முருகனா? இன்னைக்கு முருகன்னாலே ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கு. வைரலா போற பேரு முருகன் தான். அதுவும் வைத்தீஸ்வரன் கோவில்ல சுவாமியினுடைய பேரையே வச்சிருந்து அவர் வந்து ஓதுவாராக இருந்துட்டு அழகா அந்த பாடலை பாடி இருக்கிறார். அப்படி இந்த திருக்கோவிலுடைய வைத்தீஸ்வரன் கோவில் பேரும் வைத்தீஸ்வரன். காளையார் கோவில்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த காளையார் கோவிலுடைய கோவில் பேரும் காளையார் கோவில், ஊர் பேரும் காளையார் கோவில். சில ஊர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அழகா பேர் அமையும். அதே மாதிரி இங்க நம்முடைய திருக்கோவில் கூட்டமைப்பு தேசிய திருக்கோவிலினுடைய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுவது தேசிய முழுவதும் மட்டுமல்ல, மாற்று மாநிலங்களிலும் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுமையிலும் கர்நாடகா, ஆந்திரா, உத்தரகாண்ட் போன்ற இடங்களிலும் இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் பிரிவு இருக்கிறது. ஆனால் இதை இன்றைக்கு மிக அழகாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறவர்கள் அறம் வளர்த்த நாயகி. அந்த அவங்க வந்து ஒரு சேவையாகவே வந்து ஆர்கனைசரா வந்திருக்கிறவர் வந்து யாருன்னு கேட்டா செந்தில்குமார் என்பவர். எங்க வந்து உங்களை சொல்லும் போது அப்படி வந்து மக்களுக்கு இவ்வளவு சின்ன வயசுல இதை ஒரு சேவையா செஞ்சிட்டு இருக்க நீங்க எங்களை அடையாளப்படுத்திக்கங்க. ஏனென்றால் இன்றைக்கு இந்த நம்முடைய நாட்டுல வந்து உண்மையா தொண்டு செய்யறவங்களுக்கு, ஊழியம் செய்யறவங்களுக்கு காலம் இல்லை. திரைப்படங்களுக்கு மட்டுமே திரைப்படத்தில் வருகிறவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு அதற்காக நடிக்கிறவர்களையே நாம் நிஜ ஹீரோக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் ஹீரோக்கள் அல்ல. இந்த மாதிரி இளைஞர்கள் தன்னுடைய வேலையை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மக்களுக்கு நாலு செய்திகளை, நல்ல செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பார்க்கிறோம். இங்க இந்த இடத்துல வந்து இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் சொன்னார் ஒரு முறை, 100 இளைஞர்களை என்னிடத்துல கூட நான் அந்த இந்தியாவை மாத்தி காட்டுறேங்கிறாங்க. இன்னைக்கு 100 என்ன 1000 இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா அந்த இளைஞர்கள் என்ன தெரியுமா கேக்குறாங்க? நான் 100 இல்ல 1000 பேர் இருக்கோம், எங்களுக்கு எங்க ஒரு விவேகானந்தர்னு கேக்குறாங்க. அதனால நிஜ ஹீரோக்களாக இருக்கின்ற இது மாதிரி பிள்ளைகள் நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பினுடைய தலைவர் கண்ணன் சார், கண்ணன் எங்க காணோம், அப்படி கடல் கூட்டமைப்பினுடைய தலைவர் ஐயா அவர்கள் நம்முடைய இந்த வைத்தீஸ்வரன் கோவிலை சேர்ந்தவர். அவரை பத்தி நான் இங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் ஐயா வெங்கடேசன் ஐயா, அதே போல பூசணித்து நாடு ஜோதிடத்தினுடைய உரிமையாளரும் சிவசங்கரன் குருஜி அவர்களும், இங்க வந்திருக்கிற தம்பி மதன், இவங்க எல்லாருமே வந்து சிறப்பாக செஞ்சிருக்காங்க. சஞ்சீவ் அதே மாதிரி சாரதியா அவரு, அப்புறம் லக்ஷ்மணன், இவங்க அறமலர்த்த நாயகியினுடைய இதுதான் ஆதியா சார். இப்ப இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அளவுல யாரு இந்த தேசிய அமைப்பினுடைய அதனுடைய மாநில தலைவராக இருக்கிறவர் ஆதி நெடுஞ்செழியன், அவருடைய மாநில செயலாளராக இருக்கிறவர் ஆதி நெடுஞ்செழியன் அவர்கள் வேதாரண்யத்துக்கு பக்கத்துல இருக்கிற சமீபத்தில் திட்டமிடிக்கு அருகாமையில் இருக்கிற குரவப்பலம் என்கிற ஊரை சார்ந்தவர், தமிழாசிரியர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், அவர்கள் மாநில தலைவர். டாக்டர் செந்தூரான் என்று செங்கோடில் வசிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, பட்டிமன்ற நடுவர், பேச்சாளர், அவர்தான் மாநில செயலாளர். அந்த அமைப்புலதான் நம்முடைய கண்ணன் வந்து.